எதுதான் பாதை என்று ஆரம்பத்திலேயே சொல்லிக் கொடுக்காதால் அந்த பாதை என்பதே போதைதான் என்றாகிவிட்டது. இதைத்தான் மறைந்திருந்து கல்லை குடித்து அறிவு கெட்டு போய்விடுபவர்கள் உள்ளூரிலேயே வெளிவந்துவிடும் செய்திகளால் விமர்சிக்கப்பட்டு எந்நாளும் சிரிக்கப்படுவர் என்கிறது 927வது குறள். நம்மை மறந்து நாம் பார்த்து கொண்டிருந்த திரைப்பட நடிகர்கள் பலர் தம்மை மறந்து போதையில்தான் இருந்திருக்கிறார்கள் என்பது இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. என்னதான் நடக்கிறது, யார் குற்றவாளி, தீர்வு உண்டா என்று இப்போது சுருக்கமாக பார்ப்போம். உடல்நல தகவல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நமது Muthal Media உடல் நலத்துடன் தொடர்புடைய சமூக நிகழ்வுகளிலும் அக்கறை காட்டி வருகிறது. அந்த வகையில் திரைப்படத் துறையில் போதை குற்றம் தற்போது விமர்சிக்கப்படுகிறது. அந்த துறையில் இப்போதுதான் இந்த போதை பழக்கம் வந்துள்ளதால் என்றால் எப்போதும் இருந்திருக்கிறது என்கிறார்கள். இப்போது புதிய உருவங்களை எடுத்திருக்கிறது. இந்த துறையில்தான் போதை பழக்கம் உள்ளதா என்றால் பரவலாகவே எல்லா துறையிலும் உள்ளது என்கிறார்கள். அப்படியானால் சமூகத்தில் பெரிய அளவில் ஊடுருவி நிற்கிறது தானே இந்த போதை பழக்கம். எனவே குறிப்பிட்ட சிலரை மட்டுமே குற்றவாளி என்பது சரியா என்றால் இல்லை. கையும் களவுமாக மாட்டிக்கொண்டவர்கள் குற்றவாளி அல்லது பின்புலம் இல்லாமல் மாட்டிக்கொண்டவர்கள் குற்றவாளி என்கிறது. இப்படிப்பட்டவர்களை பிடித்து தண்டிப்பது குற்றத்தை குறைக்க இயலுமா என்றால் இயலவே இயலாது. பல குற்றங்களும் மலிந்து போனதற்கு சிறு வயதிலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டிய அறங்களை சொல்லாமலே வளர்த்ததுதான் காரணம். எது சரி எது தவறு என்று சொல்லிக் கொடுக்காததால் எதுவும் சரிதான் என்று சமீபத்திய தலைமுறைகள் பாய்ந்தோடி விடுகின்றன. இதைத்தான் எதிர்பார்த்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறது ஒரு பெரிய கூட்டம். போனது போகட்டும் என்று இனிவரும் தலைமுறை குழந்தைகளுக்காவது அற ஒழுக்கத்தை மீண்டும் சொல்லிக் கொடுப்பது உடனே தொடங்கப்பட வேண்டும். கை நிறைய சம்பாதித்தால் போதும், அதுவே நோக்கம் என்ற கல்வியில் மாறுதல் வர வேண்டும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளை இந்த நோக்கத்தில் தயார்படுத்துவது நல்லது.
நாடு முன்னேறதுக்கு பெற்றோர்களின் கடமையும் ஆசிரியரின் கடமையும் பிள்ளைக்கு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல விதிமுறையும் சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளை நல்ல ஒழுக்கத்தினால நாடு நல்ல முறையிலும் வீடு நல்ல முன்னேறும்.
ஆடம்பரமற்ற தற்பெருமையற்ற வாழ்வியல் முறை நடைமுறைக்கு வரும்போது மட்டுமே இந்த குற்றங்களை கட்டுப்படுத்த முடியும். வேறு வழி இல்லவே இல்லை. எனவே இதை உணர்ந்து இதற்கான பாதையில் பயணிப்பது ஒன்றே இந்த பழக்கங்களுக்கு தீர்வாக அமையும்.
இதைத்தான் ஆரம்பத்தில் விளக்கம் சொல்லிய குறள் 927 இப்படி கூறுகிறது.
உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லொற்றி கண்சாய்பவர். உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லொற்றி கண்சாய்பவர்.
என்கிறது. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.